நடிகர் தனுஷனுடைய நடிப்பில் நேற்று வெளியான ராயன் திரைப்படத்தினுடைய முதல் நாள் வசூல் குறித்து சமூக வலைத்தளங்களில் தகவல் ஒன்றும் வெளிவந்திருக்கு. இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தனுஷ் தன்னுடைய 50வது படத்தை இயக்கும் வாய்ப்பை எந்த இயக்குனருக்கும் கொடுக்காமல் தானே இயக்கி நடித்துள்ளார். இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு வரவேற்பும் பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட முதல் நாளே 2 லட்சம் டிக்கெட்டுகள் விற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது முதல் நாளே இந்த திரைப்படத்தின் வசூல் 12.5 கோடி ரூபாய் வசூல் செய்து உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த ஒரு திரைப்படம் 90 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் அப்படி போட்ட காசை எடுப்பதற்கு தான் பல தயாரிப்பாளர்கள் திண்டாடி கொண்டிருக்கும் நிலையில் முதல் நாளே 12.5 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு பாராட்டப்பட்டும் வருகிறது. தனுஷ் அவர்களுடைய நடிப்பு எந்த ஒரு திரைப்படத்தில் ரொம்பவே யதார்த்தமாக இருப்பதாகவும், அது மட்டுமல்லாது சண்டை காட்சிகள் ரசிகர்களுக்கு மேலும் அப்படி கொண்டாட்டத்தை கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசை இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய தூணாக அமையும் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படத்தினுடைய இரண்டாவது ஹீரோ ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் தான் அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து பாராட்டியும் வராங்க. இந்த ஒரு திரைப்படம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.